மிகவும் பிரியமான குழுவில் கூடி வந்திருக்கிற அனைவருக்கும் முதலாவது இயேசு நாமத்திலே வாழ்த்துக்கள். சகோதரர் மூர்த்தி சகோதரன் மரணத்திற்காக வருந்துகிறோம். நிச்சயமாகவே ஒவ்வொரு ஒவ்வொருவரும் ஒரு நாள் எழுந்திருப்பார்கள். கர்த்தருக்குள் இருந்தால் இன்னும் ஆசீர்வாதம். இருந்த போதிலும் நீதி செய்தவர்களும் அநீதிமான்களும் எல்லோருமே உயிர்த்தெழுந்திருப்பார்கள். அந்த குடும்பத்திற்காக அவருக்காக ஆறுதல் பட நம்ம ஜெபித்துக் கொள்வோம். அதற்காக வருந்துகிறோம். இன்றைய நாளில் நாம் வெளிப்படுத்தின விசேஷம், கடந்த நாளில் நாம் பதினாறாம் அதிகாரம் எட்டிலிருந்து பதினான்கு வரைக்கும் நாம் வசனங்களை வாசித்தோம். அதில் என்ன படித்தோம் என்றால், மனிதனிடத்தில் தேவனுடைய எதிர்பார்ப்பு என்னவாயிருந்தது, தேவனுடைய எதிர்பார்ப்புக்கு விரோதமாக மனிதனுடைய செயல் என்னவாயிருந்தது என்பதை நாம் சுருக்கமாக படித்தோம். நான்காம் தூதன் கலசத்தில் ஊற்றின போது என்ன நடந்தது? மனிதனுடைய இருதயம் கடினமாகவே இருந்தது என்பதையும் மனம் திரும்பாத தூசிக்கிற காரியங்கள் இருந்தது என்பதை நாம் பார்த்தோம். அதை ஒப்பிட்டு பார்வோனுடைய இருதயம், நோவாவின் காலத்தில் வாழ்ந்தவருடைய இருதயம், லோத்துவின் காலத்தில் வாழ்ந்தவருடைய இருதயம், இன்னும் பதினாறாம் அதிகாரம் பத்திலிருந்து பதினான்கு வரைக்கும் இன்றும் மனுஷனுடைய இருதயம் ஐந்தாம் தூதன் எக்காலம் ஊதின போது மனிதனுடைய பிரதிபலிப்பு என்னவாயிருந்தது என்பதையும் நாம் கடந்த நாளிலே நாம் பார்த்தோம். பிறகு ஐபிராத்து நதியை குறித்து நாம் ஆதியாகமம் தொடங்கி ஆபிரகாமுடைய வாக்குத்தத்தம், அது ஒரு பெரிய நதி, வடக்கு பகுதியில் இருந்தது. பாபிலோனுக்கு விரோதமாக பேசும்போது பாபிலோன் மூழ் மூழ்கடிக்கப்படுவதை குறித்தும் என்ன சொன்னார் என்பதையும், ஐபிராத்து நதி பற்றி பேசுவதனுடைய நோக்கம் என்ன என்பதையும் குறித்து கடந்த நாளிலே நாம் வாசித்தோம். இந்த நாளில் நாம் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திற்காக செல்கிறோம். இந்த வசனமானது, இதோ திருடனைப் போல வருகிறேன், தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்துக் கொண்டு தன் வஸ்திரத்தை காத்துக் கொள்கிறவன் பாக்கியவான். தேவனால் ஏற்றுக்கொள்ளும் பாக்கியவான்கள் யார்? பாக்கியவான்களை தேவன் எவ்வாறு புகழுகிறார் என்பதை நாம் இன்று நாம் படிக்கப் போகிறோம். ஆவிக்குரிய பூமிக்குரிய ஒரு மானம் இருக்கிறது போல ஆவிக்குரிய மானமும் இருக்கிறது. பூமிக்குரிய மானம் எரேமியால சொல்லும்போது முகமட்டாக தேவன் வஸ்திரத்தை தூக்கும் பொழுது முழு மானமும் தெரிந்துவிடும். ஆவிக்குரிய மானம் வஸ்திரங்களை காத்து கொள்ளாவிட்டால் ஆவிக்குரிய மானம் காணப்பட்டு நிர்வாணமாய் காணப்படும். இந்த ஆவிக்குரிய மானம் காணப்படாதபடி விழித்துக் கொள்வது ரொம்ப அவசியம்.
விழித்து கொள்ளாவிட்டால் என்ன நடக்கும் என்று நம் அனைவருக்குமே தெரியும். சாத்தான் நித்திரை பண்ணும்போது கோதுமைக்குள் களைகளை விதைத்துவிட்டு சென்று விடுவான். மத்தேயு பதிமூன்றுல நம்ம வாசிக்கிறோம். லவோதிக்கேயா சபையானது அவலட்சணம் தோன்றாதபடி வெண்வஸ்திரம் வாங்கிக் கொள்ள வேண்டிய செய்ய வேண்டியது என்னவென்றால், வெண்வஸ்திரம் என்பது பூமிக்குரிய வெண்வஸ்திரம் அல்ல, அது ஆவிக்குரிய வெண்வஸ்திரம். ஒரு ஆவிக்குரிய வெண்வஸ்திரத்தை லவோதிக்கேயா சபை வாங்கிக் கொள்ள வேண்டுமானால் லவோதிக்கேயா சபையினுடைய நிலையானது நிர்பாக்கியமா இருக்கு. வெளிப்படுத்தல் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டுல நிர்பாக்கியம், பரிதபிக்கப்படத்தக்கது, தரித்திரன், குருடன், நிர்வாணி, இதெல்லாம் அது அறிந்து கொள்ளாம ஐசுவரியவான் என்றும் திரவியசமன் என்றும் சொல்கிறபடினால அது வெண்வஸ்திரம் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடி இருக்க வேண்டுமானால் நெருப்பிலே புடமிடப்படணும். நெருப்பிலே புடமிடுவது என்பது சோதனை. பாருங்கள், ஒவ்வொரு ஒவ்வொருவரும் சோதனைக்கு உட்படப்படும் போது நாம் யார் என்பதை அது காட்டிவிடும், அது வெந்துவிடும். அதனால் அது பார்வையடைவதற்காக மருந்து தடவ வேண்டிய அவசியம் இருக்கிறது, நெருப்பிலே புடம்பட வேண்டிய அவசியமும் இருக்கிறது. அப்போ ஒரு ஆவிக்குரிய மானமாகிய நிர்வாணம் காணப்படாதபடி நம்ம விழித்துக் கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா அவர் அவரு இயேசுவானவர் சொல்றாரு, திருடனை போல நான் வருவேன். அதனுடைய அர்த்தமாவது நினையாத நாள் எப்போ தெரியாது. இயேசுவின் வருகை நாம் அறிய முடியாமல் இருக்கிறது. ஏன்? அவர் நமக்கு வெளிப்படுத்தல, அவர் நமக்கு சொல்லி இருக்கல, அதனால நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம எப்பவும் ஆயத்தமா இருக்கணும், எப்பவும் விழிப்பா இருக்கணும், சுறுசுறுப்பா இருக்கணும் என்பதை பொறுத்து தான் இயேசுவானவருக்கு பிதாவானவர் அந்த வருகை குறித்து தெரிவிக்கல. இயேசுவானவருக்கு வருகை தெரியுமா, அவருக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு தெரியாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, மார்க் பதிமூணு முப்பத்தி ரெண்டு சொல்லுது, அந்த நாளையும் அந்த நாளிகையும் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார். அப்ப இயேசுவினுடைய காரியமானது அவருக்கும் பிதாவானவர் வெளிப்படுத்தி வச்சிருக்கல. இப்ப இயேசு கிறிஸ்து வரும்போது நாம எதை காத்துக்கொள்ள காத்து கொண்டிருந்தால் பாக்கியவான்கள் என்று சொன்னால் தன் வஸ்திரங்களை காத்துக்கொள்ளணும். வெளிப்படுத்தல் பதினாறு பதினஞ்சுல வஸ்திரம் என்பது பூமிக்குரிய வஸ்திரம் இருக்கு, ஆவிக்குரிய வஸ்திரமும் இருக்கு. பாருங்க, இதெல்லாம் நம்ம குழப்பிக்கொள்ளாம இருக்கணும். அப்போ பூமிக்குரிய வஸ்திரம் என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆவிக்குரிய வஸ்திரம், பூமிக்குரிய வஸ்திரத்துடைய நோக்கம் என்ன? நம்முடைய நிர்வாணம் காணப்படாதபடிக்கு தான் வெக்கம். நிர்வாணம் காணப்பட்டா நமக்கு வெக்கம்.
அப்போ இன்றைக்கு இந்த வெக்கம் இல்லாம நிர்வாணமா ட்ரெஸ் போடுற மக்களையும் பார்த்திருக்கிறோம். அவங்களுக்கு வெக்கத்தை இழந்துட்டாங்க, மனசாட்சியை இழந்துட்டாங்க. கிழிஞ்ச பேண்ட்டு, கிழிஞ்ச சட்டை, கலைந்த தலைமுடி, இது மாதிரி வித்தியாசமான ஒரு தோற்றம். அவங்கெல்லாம் வந்து தங்களுடைய காரியங்களை உலகத்திற்கு சென்றுட்டாங்க. ஆனா வஸ்திரம் என்பதே தன்னுடைய மானத்தை மூடுவதற்காக. அப்போ இந்த வஸ்திரமுடைய நோக்கத்தை அறியாத மக்கள் இன்னைக்கு அநேகர் உலகத்தில் இருக்காங்க. உலகத்தை பின்பற்றுகிற கிறிஸ்தவர்களும் இருக்கிறாங்க. மெய்யாகவே உலகத்திலிருந்து அவங்க வரலைன்னு தான் சொல்லணும், பிரிந்து வ பிரிந்து வரல. அப்ப இங்கே சொல்லக்கூடிய கருத்தானது தன் வஸ்திரங்களை காத்துக்கொள்றது. அப்ப ஆவிக்குரிய நிர்வாணம் மானம் காணப்படாதபடி ஆவிக்குரிய வஸ்திரங்களை நாம காத்துக்கொள்ளணும். இப்ப எதுக்காக யார் பாக்கியவான் சொல்றாருன்னா, இதை காத்துக்கொள்றவங்க தான் பாக்கியவான்கள். மத்தேயு இருபத்தி நாலு நாற்பத்தி நாலுல இருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும், நீங்க நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், அதனால் நீங்க ஆயத்தமா இருங்க. ஏற்ற வேளையில் தன் வேலைக்காரருக்கு போஜனம் கொடுத்து அவர்களை விசாரிக்கும்படி எஜமான் வைத்த உண்மையும் விவேகம் உள்ள ஊழியக்காரன் யாவான்னு கேட்டீங்கன்னா, எஜமான் வரும்போது அப்படி செய்கிறவனா காணப்படவன் தான் அந்த ஊழியக்காரன் தான் பாக்கியவான். அப்ப இயேசுவின் வருகைக்காக நம்ம இந்த பூமியில தான் காத்திருக்கிறோம். அதுக்கு தான் நம்ம சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துறோம். அதுக்காக தான் நம்முடைய வஸ்திரங்களை காத்துக்கொள்றோம். அந்த சரீரத்தில் வரக்கூடிய சோதனைகளை மேற்கொள்வதற்கு தான் நம்ம அதிகமாக சுறுசுறுப்பா இருக்கணும். அப்ப நம்ம அவர் வரும்போது எப்படி இருந்தா அவர் ஏற்றுக்கொள்வார்னா, ரெண்டு பேதுரு மூன்று பதினாலுல, ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறை அற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையா இருங்கள். ஒரு ஷர்ட்டில் கரை இருந்தால் நம்ம நீக்கி பார்ப்போம். அதை நீக்கி பார்த்துட்டு போகலைன்னா அது போட மாட்டோம். ஏன்னா அது ஒயிட் ஷர்ட்டில் ஒரு அழுக்கான இருக்கிறபடினாலே அது நல்லா தெரியும். பிழை இருக்கக்கூடாது, சமாதானமாகவும் இருக்கணும். அப்போ சர்தை சபையில சில தங்களை வஸ்திரங்களை அசுசியப்படுத்தாத சில மக்கள் இருந்தாங்க பாருங்க. அப்ப இப்படிப்பட்ட மக்களாக தான் நம்ம வாழணும்னு விரும்புறார். வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசியப்படுத்தாத சிலர் சர்தையிலும் உனக்கு உண்டு, அவர்கள் பாத்திரவான்களானபடியால், அதாவது தகுதியானவர்களானபடினால வெண் வஸ்திரம் தரித்து என்னோடு கூட நடப்பார்கள். ஆனா அதுக்கு முன்னாடி அந்த சில மக்களை பார்த்தீங்கன்னா உயிர் உள்ள ஒன்று பெயர் பெற்று செத்தவனா இருந்தாங்க. ஒன்றாம் வசனம் ரெண்டாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா அந்த சபையில இன்னும் சிலர் உயிருள்ளவன் என்று பெயர் பெற்றிருக்காங்க, ஆனா செத்து போயிருக்காங்க. ஒரே நேரத்தில் உயிருள்ளவனாகவும் அதே நேரத்தில் செத்தவனாகவும் ஒருத்த ஒருத்தர் பேர் இருக்க முடியாதுங்க. அப்போ உயிருள்ளவன் என்று யார்கிட்ட பெயர் பெற்றிருப்பாங்க, செத்தவன் என்று யார்கிட்ட பெயர் பெற்றிருப்பாங்க? பாருங்க, மனிதர்கள் நம்மளை பார்த்து புகழுவது நமக்கு தேவையற்றது. அப்ப தேவனிடத்தில் நாம் உயிருள்ளவனா இருக்கிறோமா என்பதுதான் ரொம்ப முக்கியம். மனிதர்கள் புகழ்ச்சியெல்லாம் காணக்கூடியது. ஆகவே நாம இந்த வஸ்திரங்களை அசுசியப்படுத்தாம பார்த்துக்கணும். எப்படி அசுசியப்படும்? யூதா ஒன்று இருபத்தி மூணுல எந்த வஸ்திரம் கரைப்படுது, அதை என்ன செய்யணும் அப்படின்னு அவர் சொல்றார். மாம்சத்தால் கரைப்பட்டிருக்கிற வஸ்திரத்தை வெறுத்து தள்ளுங்கள். பாருங்கள், இந்த சரீரம் ரோமர் ஏழாம் அதிகாரம் பதினாலுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் படிச்சீங்கன்னா ஒரு தீமைக்கு உட்படக்கூடிய சரீரம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், பிரசங்கி ஏழுல தேவன் அனைவரையும் செம்மையாதான் உண்டாக்கியிருக்கார். ஆனா இந்த சரீரம் தீமை தீமைக்கு உட்படக்கூடிய சரீரமாக தான் இருக்கு. அப்ப இது இதுல கரைபடக்கூடியது ரொம்ப சுலபமா கரைபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால இதை மேற்கொள்வது அவசியம். மாம்சத்தால் கரைபட்டிருக்கிற வஸ்திரத்தை வெறுத்து தள்ளணும். இந்த மாம்சத்துக்காக ஏன் நாம இன்றைக்கு அநேகர் வாழ்றோம்? பொதுவா நாம உணர்ந்து கொள்ளுதல் இல்லாததான் காரணம். ரோமர் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்றுல, ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்திற்கு கடனாளிகள் அல்ல. நாம் பிழைத்தாலும் மரித்தாலும் கர்த்தருக்கென்று தான் மரிக்கணும். அப்ப ஏன் இந்த மாம்சத்திற்கு பிழைப்பதற்கு நம்ம கடன் பட்டிருக்கோம்? அறியாமை, உணர்ந்து கொள்ளாமை, வெற்றி பெற தேவனிடத்தில் ஒத்தாசை கேட்காமல் இருப்பது. மாம்சத்தின்படி நம்ம வாழ்ந்தா செத்து போவோம். ரோமர் எட்டு பதிமூணு சொல்லுது, ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் நாம பிழைப்போம். அப்ப இந்த மாம்சத்திற்காக நம்முடைய வாழ்நாள் முழுதும் நாம் போராடிட்டே இருக்கணும். அப்பதான் அந்த வஸ்திரம், ஆவிக்குரிய வஸ்திரம், நிர்வாணம் காணப்படாதபடி அது நல்ல வஸ்திரமாக அமைக்கும். இப்ப பாத்திரவான்களாக நடந்து கொள்ள வேண்டுமானால் எவ்வளவு அசூசியை நீங்கணும்னா கொஞ்சம் மாத்திரம் இல்லைங்க, ஏதோ சில நாட்கள் மட்டுமல்ல, சில வருடங்கள் மட்டுமல்ல, பூரணத்திற்கு அளவுக்கு நம்ம செல்லணும்னா ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசூசியை நீங்கி நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோட பூரணப்படுத்த கடவோம்.
அப்போ ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் அல்ல, கொஞ்ச காலம் இல்லை, கடைசி வரைக்கும் நாம பூர்ணப்படுத்துற அளவுக்கு நம்ம பிரயாசப்பட்டு இருக்கணும். மாம்சம் நமக்கு எதிராகவே இருந்துகிட்டு இருக்குங்க. கலாத்தியர்ல படிச்சிருக்கோம் இல்லையா, மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமும் போராடிக்கிட்டு இருக்கும், விரோதமா இருந்துகிட்டே இருக்கும். இயேசு மாம்சத்துல வந்து ஜெயித்தாரு, நமக்கு நல்ல மாதிரி. நாமளும் ஜெயிக்கணும் என்பதற்குத்தான் அது நமக்கு சிறப்பான மாதிரியை இயேசுவானவர் தந்திருக்கார். இந்த மாம்சத்துல கரைபடுகிற வஸ்திரத்தை சுத்தப்படுத்துவது எப்படி? துணியை சுத்தப்படுத்துவது எப்படி நமக்கு தெரியும். நம்ம உடம்பு சுத்தப்படுத்துவது எப்படின்னு நமக்கு தெரியும். நம்முடைய வீட்டை சுத்தப்படுத்துவது எப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா மாம்சத்துல கரைப்பட்டுக்கிற வஸ்திரத்தை எப்படி சுத்தப்படுத்துவது? வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரம் பதிமூணு பதினாலுல மூப்பர்கள் இருக்காங்க. இங்க ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார், எங்கிருந்து வந்தாங்க என்று கேட்டான். பதினான்காம் வசனத்துல, அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கு தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள். தோய்த்துங்கிறது உங்களுக்கு தெரியும், உள்ள தொடணும் அல்லது மூழ்கடிக்க பண்ணணும். எப்படியாவது அதை துவைச்சிடணும், அதை ஊற வைக்கணும். அப்ப ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்துல தோய்த்து வெளுத்தவர்கள்னா அன்றைய நாட்களில் துணி வெளுக்கிறதுனா எப்படின்னு உங்களுக்கு தெரியும். பாருங்க, அன்றைக்கு நாட்களில் ஒவ்வொரு மண் இருக்கும், எல்லாம் காட்டன் துணிகள். அதை வந்து ஒவ்வொரு மண்ணில் நனைச்சு துவட்டி அது மண் குகையில் வச்சு மேலே வச்சு தண்ணியை வச்சு சுற்றி வச்சு நிகழ் நெருப்பு எழுத்தி அதை வேக வச்சு நல்ல கல்லில் போட்டு அடிப்பாங்க. நல்ல வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். பாருங்க, அது அழுக்கு போறதுக்கு காரணம் இந்த மண்ணில் துவைச்சிட்டாங்க. ஏசாயா சொல்றாரு, ஒவ்வொரு மண்ணில் கழுவுனாலும் நீங்க சுத்தமாக மாட்டேன்றார். இப்ப நாமும் இன்றைக்கு இந்த மாம்சத்தில் கரைபட்டிருக்கிற இந்த வஸ்திரத்தை நம்ம வெளுக்கணும்னா ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்துல துவைக்கணும். அப்ப ரத்தம் நமக்கு எங்க இருக்கு துவைக்கிறதுக்கு? அவரு மரித்து ரெண்டாயிரத்தி பல ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. அந்த ரத்தத்தை போய் நம்ம எங்கே துவைக்க முடியும்? அது எங்கே நம்ம கண்டுபிடிக்கிறது? பாருங்க, நம்ம வாரத்தின் முதல் நாளிலே கர்த்தருடைய பந்தியை நினைவு கூறும்போது சொல்றோம், வசனங்கள் இருக்கிறது, புதிய உடன்படிக்கையின் ரத்தம், ரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கை. அப்போ ரத்தத்தின் மூலமாக இந்த புதிய உடன்படிக்கை கொடுத்திருக்காரு. அதை நம்ம கை கொள்ளும் பொழுது, அதுல வரக்கூடிய உபத்திரவத்தை சகிக்கும் பொழுது, அந்த உபத்திரவத்தை சகித்து உலகத்திலிருந்து பிரிந்து வரும்போது நம்ம தோய்த்து வெளுத்தாச்சு. மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள் இப்போ உலகத்திலிருந்து நம்ம வெளியே வந்துடும்.
இப்படிப்பட்டவர்களாகவும் ஆயத்தமாகவும் ஜாக்கிரதையாகவும் சுத்திகரிக்கப்பட்டவங்களாகவும் பாக்கியவான்களாகவும் நாம இருந்தா மட்டும் தகுதி பெற்றிருப்போம். வெளிப்படுத்தல் பத்தொன்பது ஏழுல இருந்து ஒன்பதுல பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மிகுந்த உபத்திரவத்துக்குள்ள அகப்பட்டு ஆட்டுக்குட்டியானுடைய புதிய உடன்படிக்கையின் ரத்தமாகி அதில் தோய்த்து வெளுத்தா நாம தேவனால் புகழக்கூடக்கூடிய மக்களாக இருப்போம். அப்போ அவர் சொல்றதை கவனிச்சோம்னா வெளிப்படுத்தல் பத்தொன்பது ஏழு எட்டு ஒன்பதுல சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே. பின்னும் அவர் என்னை நோக்கி, ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது என்றான். மேலும் இவைகள் தேவனுடைய சத்தியமான வசனங்கள் என்று என்னுடனே சொன்னான். இப்போ வருகைக்காக வஸ்திரங்களை காத்துக்கொண்டு ஆயத்தமாக மணவாட்டியாகிய சபை மணவாளனாகிய கிறிஸ்துவுக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்ப ரெடி ஆச்சுன்னா அது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னு ரெண்டுல கற்புள்ள கன்னிகையாக இருக்கிறது. பூமிக்குரிய கன்னி நமக்கு தெரியும், ஆவிக்குரிய கன்னியும் அதே மாதிரி ஒப்பீடு பாருங்க. அப்ப பூமிக்குரிய கன்னித்தன்மை எப்படி இருக்கணுமோ அதே போல ஆவிக்குரிய தன்மை மற்றவர்களால் உலகத்தால் தீண்டப்படாமல் இருக்கணும். அப்பதான் கன்னித்தன்மை இருக்கும். இல்ல மற்றவர்கள் நம்மை தொட்டுவிட்டால், பெண்களை தொட்டுவிட்டால் கன்னித்தன்மை கெட்டுவிடும். கற்பழித்து விட்டான் என்று சொல்றாங்க இல்லையா? அப்ப அந்த தான் கன்னி. அது அதை கெடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அப்ப இன்றைக்கு பாருங்க, சில ஆர்சி மக்கள் இன்று மரியாதை கன்னி என்று அழைக்கிறாங்க. பிள்ளையெல்லாம் பெற்ற பிற்பாடு ஒரு ஸ்திரீ கன்னியாக இருக்க வாய்ப்பு இருக்காங்க. மருத்துவர இந்த குழுவில் மருத்துவர் இருக்குங்க. இப்பவே அந்த இது பார்ப்பாங்க, க்ளோஸ் மாட்டிட்டு உள்ள போய் உள்ள ஓட்டினாங்கன்னா முடிஞ்சு போச்சு, கன்னித்தன்மை போயிடும். பாருங்க, மருத்துவராக ஆன பிற்பாடு மருத்துவத்துறையில் தெரியும் உங்களுக்கு கன்னித்தன்மை, குழந்தை பெற்ற பிற்பாடு உறவு ஏற்படுத்தின பிற்பாடு கன்னி இருக்காதுங்க. அப்போ ஆவிக்குரிய கன்னி எது, பூமிக்குரிய கன்னின்னு தெரியும். இப்போ மற்றவர்களால் தொடப்படும் பொழுது அவ்வளவுதான் போச்சு. இப்போ உலகத்தால் நாம் தொடும் பொழுது கன்னி இல்லை, கெட்டு போயிட்டோம். அப்போ உலகத்திலிருந்து விலகி வரும் பொழுது நம்ம கற்புள்ள கன்னிகையாக என்ன செய்யறோம்? கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்புக் கொடுக்க நியமித்தபடியால் வைராக்கியம் கொண்டிருக்கேன்னு சொல்றாரு. நமக்கு தெரியும் இல்லையா, மத்தேயு இருபத்தி ஐந்து பத்துல புத்தியுள்ள கன்னிகைகள் கல்யாண வீட்டுக்குள்ள பிரவேசித்தாங்க. ஆயத்தமா இருந்தாங்க, சுறுசுறுப்பா இருந்தாங்க, விழிப்பா இருந்தாங்க. மணவாளன் வருகை ஆயத்தமாக இருந்தவங்க அவங்க அப்படியே வீட்டுக்குள்ள பிரவேசித்தாங்க. ஆனா புத்தி இல்லாத கன்னிகை திரும்ப வந்தாங்க. ஆயத்தமா இல்ல, சுறுசுறுப்பா இல்ல, ஜாக்கிரதையா இல்ல. கதவை திறக்கணும்னாங்க, கதவை அடைச்சாச்சு. இந்த உலகத்தில் வாழும்போது மணவாளனுடைய வருகைக்காக மணவாட்டியாகிய சபையானது எப்பவும் சுறுசுறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் நினையாத நாளையில் திருடனைப் போல வருகிறபடினாலே பிரவேசிக்க ஆயத்தமா இருந்தோம் என்றால் தேவனால் புகழப்படுவோம். ஆனா ஆயத்தமா இல்லைன்னா நீ எவ்விடத்தாரோ நான் உங்களை அறியேன். எவ்வளவு காலம் ஓடணுங்கிற முக்கியம் இல்லைங்க. முடித்திருக்கிறோமா? கடைசி வரை விழித்திருக்கிறோமா? கடைசி வரை ஆயத்தமா இருக்கிறோமா? நான் இப்பெல்லாம் இருந்தேனே, ஆ நிறைய கட்டடங்களை கட்டி கொடுத்துருக்கலாம், நிறைய ஊழியக்காரனுக்கு உதவி செஞ்சிருக்கலாம், இதெல்லாம் செஞ்சிருக்கலாம். ஆனா முடி முடிக்க முடியாம போயிட்டா என்ன பிரயோஜனம்? அவர் வந்து நாம தள்ளப்பட்டவங்களாக காணப்படுவோம். பாருங்க, இப்ப புகழ்றார் பாருங்க, வெளிப்படுத்தல் பதினான்கு நான்கு ஐந்துல ஸ்திரீகளால் கரைப்பிடித்தாதவர்கள் இவர்களே ஒன்று, கற்புள்ளவர்கள் இவர்களே ரெண்டு, ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுவர்கள் இவர்களே மூன்று, மனுஷனிலிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற்பலனாக மீட்டுக் கொள்ளப்பட்டவர் இவர்களே நான்கு. இவர்கள் வாயில கபடம் காணப்படல. இவருடைய இவங்க தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக மாசு இல்லாதவங்களா இருக்காங்க. இப்ப மணவாளனோடு பிரவேசிக்க ஆயத்தமானவர்கள் எந்த அளவிற்கு புகழ்ச்சிக்கு பாத்திரமா இருக்காங்க இல்லையா? இப்படி நடந்தாதான் மணவாளனுக்கு எதிராக நாம் போக முடியும். இயேசு இந்த மணவாட்டியாகிய சபைக்கு தன்னை ஒப்பு கொடுத்ததுடைய நோக்கம் என்ன? எபேசியர் ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு, தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாகிறதற்கும் கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கு தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கிறிஸ்துவனுடைய வருகைக்காக எப்பொழுதும் விழித்திருக்கிறவர்களாக, சுறுசுறுப்பாக, ஆயத்தமாக, நம் வஸ்திரங்களை காத்துக் கொள்வர்களாக, மாம்சத்தால் கரைபடாமல் காத்துக்கொண்டா மட்டும்தான் புகழ்ச்சிக்கு நாம பாத்திரவான்களா இருப்போம். இயேசு எதற்காக தம்மை ஒப்புவித்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக இருப்போம். யாரு பிரவேசிப்பாங்க, யார் பிரவேசிக்க இயலாது? வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு உலகத்தாருடைய மகிமையும் கனத்தையும் அதற்குள்ளே கொண்டு வருவாங்க. எங்கே எப்படி பாருங்க, உலகத்தாருடைய மகிமையும் கனத்தையும் அங்கே எப்படி கொண்டு வர முடியும் அவங்களால? எப்படிங்கிற அந்த அதிகாரம் படிக்கும்போது நாம் படிப்போம். தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரமே அதுல பிரவேசிப்பாங்க. அப்போ செவி கூடாம சொல்லப்படக்கூடிய நாட்கள்ல நம்ம கைவிட்டோம்னா, நீதிமொழிகளை வாசிக்கிறோம் இல்லையா, போதகரின் சொல்லை நான் வெறுத்துட்டேன், உபதேசம் பண்ணவங்களை செவி கூடாம போயிட்டேன், இப்போ சங்கத்துக்குள்ளும் சபைக்குள்ளும் கொஞ்சம் கூட எல்லா தீமைக்கு உள்ளாயிட்டேன் என்று புலம்புனா இரக்கம் கிடைக்குமா? யாக்கோபு ரெண்டுல இரக்கம் இல்லாதவனுக்கு இரக்கமற்ற நியாயத்தீர்ப்பு கிடைக்கும். சொல்லும் போதெல்லாம் இரக்கமா இருந்து அதுக்கு வாங்கிக்கிறாம இருந்து காது ரெண்டையும் பொத்திக்கிட்டா கொழுப்படைச்சு போச்சுன்னா அவர் கூப்பிடும் போது நாம் என்ன செய்ய முடியும்? அவர் வரும்போது நாம் என்ன செய்ய முடியும்? வெளிப்படத்துல ஒன்று ஏழுல புலம்ப தான் முடியும். இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள், பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவாங்க. எதுக்கு புலம்பணும்? இன்னும் அவ்வளவுதான், உங்களுக்கு இரக்கமாவது மன்னிப்பாவது. சொல்லப்படக்கூடிய நாட்களை விட்டுவிட்டால் அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. அப்ப தேவனுக்கு பயந்தவங்க ஏற்றுக்கொள்ளப்படுவாங்க, கீழ்ப்படியாதவங்க கைவிடப்பட்ட நாளா இருக்கும். அன்னைக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? கதறினாலும் கத்துனாலும் மன்னின்னு சொன்னாலும் அது காலம் முடிந்தது. நமக்கு சொல்லப்படுகிற காலங்களை கிருபையின் காலம் என்று இப்போ கொஞ்ச நேரத்துக்கு ஜெபத்துல கேட்டோம். அப்ப அந்த காலத்தை நம்ம பயன்படுத்தாம விட்டோம்னா பிறகு என்ன நடக்கும்? அவ்வளவுதான். மத்தேயு இருபத்தி நாலு நாற்பதுல இருந்து நாற்பத்தி நாலு. அப்பொழுது இரண்டு பேர் வயலில் இருப்பாங்க, ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். ரெண்டு ஸ்திரீகள் எந்திரம் அரித்துக் கொண்டிருப்பாங்க, ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள், ஒருத்தி கைவிடப்படுவாள். சபைக்குள்ள எல்லாரும் தான் உட்கார்ந்துட்டு இருக்க முடியும். அங்க தீமையானவங்களும் இருப்பாங்க, நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. பாருங்க, உலகத்தை விட்டு பிரிந்து வராம சும்மா உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. கனி கூடாத மக்கள் இருப்பாங்க. அப்ப அவங்க எடுத்துக்கொள்ளப்படுவாங்க, இவங்க அப்படியே தான் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. என்ன பண்ண முடியும்? உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிகையில் வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். திருடன் இன்ன ஜாமத்தில் வருவான் என்று வீட்டை எஜமான் அறிந்திருந்தால் அவன் விழித்திருந்து தன் வீட்டை கண்ணமிட ஒட்டான் என்று அறிவீர்கள். ஆகையால் மன்னிக்கணும், நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். அப்ப இந்த வசனத்துடைய நோக்கமே நம்ம ஆயத்தமா இருக்கணும், வஸ்திரங்களை காத்துக்கொள்ளணும், அசுசியை நீங்கணும், மாம்சத்துல கரைப்பட்டிருக்கிற வஸ்திரத்தை நம்ம வெறுத்து தள்ளணும், மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு கடனாளியா இருக்கக்கூடாது, ஆவியினால சரீரத்தின் செய்களை அழித்திடணும். அப்போ நம்ம ஏற்ற வேளையில அவர் வந்து விவேகமான ஒரு ஊழியக்காரனா நம்ம செயல்படணும். அப்படி செயல்படுகிற காலத்துல நிச்சயமாகவே பாக்கியவான்களாக கருதப்படுவோம். அப்படி நடந்து கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இது நமக்கு ஏற்ற செய்தி. இது நம்ம எல்லோருமே கவனமா இருந்து கடைசி வரைக்கும் ஒவ்வொரு நேரங்களிலும் சோர்ந்து போகாம விழிப்பாரும்னா தேவனால் பாக்கியவான்கள் என்று கருதப்படுவோம், அவரால் புகழப்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி சகோதரர்களே.